உள்ளூராட்சி சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கட்சி பேதங்கள் கடந்து நியாயமானதும் நீதியானதுமான கருத்து சுதந்திரத்தை அடிப்படையாக வைத்து உங்கள் Kalaiyaruvi தொலைக்காட்சி வழங்கும் நேர் பார்வை நிகழ்ச்சியில் தமது கருத்துக்களையும் எதிர்கால திட்டங்களையும் வழங்குகிறார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஓட்டமாவடி கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபைக்கான மீராவோடை மேற்கு வட்டார வேட்பாளர் I am Rizwin.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஓட்டமாவடி கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபையின் மீராவோடை மேற்கு வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற இப்ராஹிம் முகமது பிஸ்வின் ஆகிய நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில் மரச்சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இந்த பிரதேச சபை தேர்தலிலே நான் போட்டியிடுவதற்கான காரணம், இந்த பிரதேசத்திலே எதிர்காலத்திலே நல்ல கல்வியாளர்களை உருவாக்க வேண்டும், நல்ல இளைஞர்களை உருவாக்க வேண்டும். எமது இந்த மீராவோடை பிரதேசம் கல்வியாலும் அபிவிருத்தியாலும் முன்னேற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு தான் நான் இந்த பிரதேச சபையிலே போட்டியிடுகின்றேன். இந்த பிரதேசத்திலே நான் பல்வேறு வேலை திட்டங்களை செய்தவன் என்ற அடிப்படையில், அது அரசியலாக இருந்தாலும் சமூக சேவையாக இருந்தாலும் என்னுடைய சக்திக்குட்பட்ட வகையிலும் பல்வேறு வேலை திட்டங்களை நான் இந்த மீராவோடை பிரதேசத்திலே செய்திருக்கின்றேன். அந்த வகையிலே கல்வி ரீதியாக கல்வி கற்றலுக்கு தேவையான கற்றல் உபகரணங்களை ஒவ்வொரு வருடமும் வளமையாக செய்து வந்திருக்கின்றேன். காலணி இல்லாத மாணவர்களை அடையாளம் கண்டு பல்வேறு மாணவர்களுக்கான காலணியினையும் வழங்கியிருக்கின்றேன். அதே போன்று சீருடை இல்லாத மாணவர்களை இனங்கண்டு மாணவர்களுக்கான சீருடையையும் வழங்கியிருக்கின்றேன். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக இந்த மீராவோடை பிரதேசத்திலே கல்வியாளர்களையும் கற்கக்கூடிய மாணவர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு அல்ஹிதாயா மகா வித்யாலய அதிபருடன் பேசி எங்களுடைய பிரதேசத்தில் உள்ள கல்விமான்களையும் ஒன்று கூட்டி இந்த பிரதேசத்திலே கல்விமான்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டு ஒன்பது பத்து பதினொன்றை அல்ஹிதாயா மகா வித்யாலயத்திலே இரவு நேர கற்கை நெறியை உருவாக்க வேண்டும் என்று முன்மொழிந்தவன். ஆறாம் ஆண்டு மாணவர்களை மீராவோடை மீரா ஜும்மா பள்ளி வாயிலில் அமர்த்தி அவர்களுக்கு ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை மார்க்க ரீதியான ஒரு கல்விமான்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோடு மீராவோடை ஜும்மா பள்ளி வாயிலிலும் ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று இந்த பிரதேசத்திலே சமூக சேவை என்ற வகையில் அல் கிம்மா என்ற நிறுவனத்தை சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதனுடன் இணைந்து இந்த பிரதேசத்திலே வைத்திய முகாம்களை செய்திருக்கின்றேன், இரத்த தான முகாம்களை செய்திருக்கின்றேன், வாழ்வாதார ரீதியான பல உதவிகளையும் இந்த பிரதேசத்திலே செய்திருக்கின்றேன் என்ற வகையில் உள தூய்மையோடு இந்த அரசியல் பயணத்திலே நான் ஈடுபட காத்திருக்கின்றேன். எதிர்காலத்திலே எங்களுடைய இளைஞர்களை நல்லதொரு மார்க்க விழுமியங்களுடன் ஒரு ஆரோக்கியமான ஒரு வலுவான இளைஞர் சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோடு பல விளையாட்டுக் கழகங்களை உருவாக்கி, பல சமூக நிறுவனங்களையும் உருவாக்கி, விளையாடுகின்ற விளையாட்டுக் கழகங்களுக்கு பல்வேறுபட்ட விளையாட்டுப் பொருட்களையும் வழங்கியிருக்கின்றேன். அத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த பிரதேச சபையிலே நான் வெற்றி பெற்றால் என்னுடைய இந்த வட்டாரத்திலே எங்களுடைய தாய்ப்பள்ளியான மீராஜும்மா பள்ளி வாயல், அதே போன்ற ரில்வான் பள்ளி வாயல் ஊர் பிரமுகர்களுடன் சேர்ந்து ஒரு நல்லதொரு கட்டுக்கோப்புடைய ஒரு சுவ மசூரா சபை ஒன்றை உருவாக்கி அதன் ஊடாக என்னுடைய இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற குறைகளை யாவையும் நிவர்த்தி செய்து இந்த பிரதேசத்தில் பிரதேச சபையினூடாக வருகின்ற எந்த லாபத்தினையும் எந்த கொடுப்பனவுகள் எவையும் எனக்கு தேவையில்லை, என்னுடைய இந்த சமூகத்துக்கானவை என்று இணை இவ்விடம் உறுதி பூண்டு என்னுடைய இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கும் தலைமைக்கும் கட்டுப்பட்டு என்னுடைய சக்திக்குட்பட்ட வகையில் இந்த பிரதேசத்திலே முன்னெடுப்புகளையும் சேவைகளையும் செய்வேன் என்று உறுதி பூண்டு பிரதேச இதற்கு முன்பதாக பல்வேறு வேலை திட்டங்கள் ஒரு பிரதேச சபை உறுப்பினரை போன்ற பல்வேறு வேலை திட்டங்களை இந்த பிரதேசத்திலே செய்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இந்த போட்டியிலே நானும் களமிறங்கியிருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.